விநாயகா போற்றி. கனிவான பேச்சுடனும் துணிவான செயல்களுடனும் தன்னம்பிக்கை புத்தி கூர்மையுடன் முன்னேறக்கூடிய கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு சென்ற பதிவில் நல்ல காலங்கள், நல்ல நேரங்கள், நல்ல பயன் பலன்களை பெறக்கூடிய அமைப்புகளை பதிவில் போட்டுள்ளோம். பார்த்தவர்கள் தெரிந்திருப்பீர்கள், பார்க்காதவர்கள் இந்த பதிவின் பிளேலிஸ்டில் கொடுத்துள்ளேன், பார்த்து அறிந்து கொள்ளவும். இப்பதிவில் அசுப காலங்கள் ஏனென்றால் தீயவைகளை தெரிந்து கொள்வது அவசியமாகும். தீய பலன்கள், தீய காலங்கள் உங்களுக்கு எப்பொழுது ஏற்படும்? முக்கியமாக பொருளாதார வீழ்ச்சி, விபத்துக்கள், கண்டங்கள், காரிய தடைகள், வேலை தொழில் வியாபாரங்களில் பிரச்சனைகள், சிக்கல்கள், உறவுகள், நண்பர்கள் கூட்டல், கணவன் மனைவி உறவுகளால் பாதிப்புகள், தீய பழக்க வழக்கங்கள், தீய பிரச்சனைகள், தீயவர்களின் சேர்க்கையில் வரும் காலங்களையும் அந்த அமைப்புகளையும் தெரிந்து கொண்டால் நீங்கள் அவைகளிலிருந்து தப்பித்து கொண்டு வருமுன் பா அசுபங்களை வருமுன் காப்பதற்கு வழியாக ஒரு வழிமுறையாக இப்பதிவு உங்களுக்கு வழிகாட்டுதலாக பதிவாக அமை அமைந்துள்ளது. அந்த விதத்தில் இதை பயன்படுத்தி நீங்கள் வருமுன் பாதுகாத்து உங்கள் பயணத்தை தொடரலாம். என்றால் எந்த இடத்துல குழி இருக்குன்னு செஞ்சோம்னா அந்த குழியில் படுகுழியில் பாதாளத்தில் விழாமல் தப்பிச்சு நம்ம இப்போ மாற்று வழியில் கூட போய் பயணம் செஞ்சு போய்க்கலாம். அதே போல் பைபாஸில் ப போகும்போது வேகத்தடை இருக்குது, ஸ்பீட் பிரேக்கர் இருக்குது. அப்போ அந்த இடத்துல நம்ம ஸ்லோ பண்ணி போகிற மாதிரி வாழ்க்கை வாழ்க்கையில் வரக்கூடிய பாதைகளில் ஏற்படும் குழிகளையும் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் தடைகளையும் தடைகளும் வேகத்தடைகளையும் தெரிந்து கொண்டு அந்த இடத்தில் ஸ்லோவாக சென்று நம் பயணத்தை தொடர்வது நமக்கு பாதுகாப்பான வழிமுறையாகும். அந்த வழிமுறைகளைத்தான் இப்பதிவில் உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்படும் பாதிப்புகளை அறியலாம், பாதுகாக்கும் வழிகளையும் கூறியுள்ளேன். எனவே கன்னிராசி என்பவர்களே பதிவில் பார்ப்போம் வாருங்கள். கன்னிராசிக்கு சனியின் பாதிப்புகள் ஓரளவுக்கு இருக்கும், மற்றவர்களை விட ஒரு பத்து சதவீதம் குறைவாகத்தான் இருக்கும், எனினும் பாதிக்கும். அதேபோல் ராகுக்கு அது பாதிப்புகளையும் கடந்த இப்போ ஒரு மூன்று ஆண்டு இரண்டு ஆண்டு இரண்டரை ஆண்டு காலமாக அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். எனினும் குருவின் பார்வை உங்களுக்கு பாதுகாப்பு கவசமாக கடவுள் அருளால் அமைந்து விட்டது. குருவின் பார்வை பெற்றாலே கடவுள் அனுகிரகம் அந்த ராசிக்காரர்களுக்கு உண்டு என்று பொருள். அந்த வழியில் உங்களுக்கு இப்பொழுது ரா ராகு கேதுவின் ஏழில் ராகு அமர்ந்து கொண்டு உறவுகளில் சிறு சிறு பிரச்சனைகள் கொடுத்துருக்க கணவன் மனைவி உறவுகள், நண்பர் கூட்டாளி உறவுகளில் பாதிப்புகளை கடந்த காலம் அனுபவி அனுபவித்துக் கொண்டு தான் இருக்கிறீர்கள்.
எனினும் சனியால் வரும் பாதிப்புகள், ராகுவால் வரும் பாதிப்பு, ராகு கேதுவால் வரும் ராகு கேதுவால் பாதிப்புகள் ஓரளவு கடந்து விட்டீர்கள். எனினும் அந்த பாதிப்புகளும் ஒரு ஒருத்தருக்கு சாதாரணமாக வாழ்நாள் முழுவதும் கோச்சாரத்தில் ஏற்படும் பாதிப்புகளாகும். அந்த வகையில் சந்திர நாள் ரெண்டேகால் நாள், மாதத்துக்கு ரெண்டேகால் நாள் சந்திராஷ்டம நாட்களில் கடுமையான பாதிப்புகள் வரும். மேலும் ஜாதக ரீதியாக ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதியின் தசாபுத்தி காலங்களிலும் உங்களுக்கு அசுப காலங்கள் வரும். அசுப கிரகங்கள் தசாபுத்தி காலங்களிலும் வரும். மாரக தசை, பாதகாதிபதி தசை போன்ற தசைகளிலும் உங்களுக்கு பாதகங்களுடைய அந்த நாட்கள் இங்கே கோச்சாரத்தில் ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி சேர்ந்து குருவும் மறைஞ்சு போய் உங்களுக்கு உட்காந்துட்டாருன்னா அந்த நாளில் கடுமையான பாதிப்புகள் வரும். அந்த நாட்கள் நம்ம எவ்வாறு செயல்படணும். இப்போ அதே மாதிரி நட்சத்திர தாரைகள், நட்சத்திரங்கள் மூ இருபத்தி ஏழு மூணு தாரைகளை பிரிச்சிருக்காங்க. அதில் மூணு தாரைகள் உங்களுக்கு கடுமையான ஒம்பது தாரைகளில் மூணு தாரைகள் உங்களுக்கு அசுப பலன்கள் தரும், ஆறு தாரைகள் நல்ல பலன்களை தரும் எல்லாத்துக்குமே. அந்த மூணு தாரைகள் எந்தெந்த நாட்களில் வருங்கிறது இப்பதிவில் பார்த்துடலாம். அந்த மாதிரி ஏழரை சனி, அஷ்டம சனி காலங்களில் எவ்வாறு மூணு இணையுமே சனியும் சேர்ந்து ஜாதகத்தில் அசுப கிரகங்கள் தசாபுத்திகளும் சேர்ந்து சந்திராஷ்டமம் வந்து அந்த நாளில் இந்த விபத்தாரையில் வந்ததுன்னா பிரச்சனைகள் வரும். அந்த மாதிரி நாட்களில் நீங்கள் எப்படி அறிஞ்சிக்கிறதுங்கிறது வந்து பதிவில் விளக்கமாக பார்ப்போம். முதல்ல சனியினுடைய பாதிப்புகள் ஒரு ராசியில் ரெண்டரை வருஷம் சனி இருக்குது. அது கண்டக சனி ஆகட்டும், அஷ்டம சனி ஆகட்டும், ஜென்ம சனியாக இருக்கட்டும். அப்போ எந்த காலங்களில் நமக்கு பாதிக்குதுன்னா, நம்ம ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருக்கோம். கன்னி ராசியில் ஒன்பது பாதம் இருக்குது. உத்திரம் மூணு பாதம், அஸ்தம் நாலு பாதம், சித்திரை ரெண்டு பாதம், ஒன்பது பாதம் இருக்குது. இந்த ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருப்பீங்க. அது எத்தனாவது நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்கன்னு கணக்கு வச்சுக்கணும், எண்ணி பார்த்துக்கணும். அத்தனாவது பாதத்தில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க. உதாரணம் அஸ்த ரெண்டாம் பாதம்னா உத்திரம் மூணு முடிஞ்சு அஸ்த ரெண்டுனா அஞ்சாவது பாதத்தில் பிறந்திருக்கீங்க. அந்த அஞ்சாவது பாதத்தில் ஏழாவது ராசியில் அஞ்சாவது பாதத்தில் சந்த எண்ணி பார்த்தீங்கன்னா அஞ்சாவது பாதத்தில் சனி சஞ்சாரம் செய்யும் காலத்தில் உங்களுக்கு கண்டக சனி வரும் ஏழாவது பாதத்தில் ராசியில். எட்டாவது ராசியில் அஷ்டம சனி வரும். ஜென்ம ராசியில் அதே பாதத்தில் வரும்போது ஜென்ம சனி வரும். இதே மாதிரி விரைய சனி, இந்த மாதிரி எல்லா சனிகளுடைய பாதம் தான் முக்கியம், துல்லியமான கால அளவு தெரிஞ்சுக்கிறது. ஏன்னா ஒன்பது பாதத்தில் ரெண்டே ரெண்டரை வருஷம், முப்பது முப்பது மாதம் தொள்ளாயிரம் நாள், ஒரு பாதத்தில் நூறு நாள், மூணு மாதம் பத்து நாள். இது மட்டும்தான் கடுமையான பாதிப்புகள் கொடுக்கு சனியினுடைய பாதிப்புகள். சந்திரனுடைய பாதிப்புகள் ஒரு ராசியில் ரெண்டே கால் நாள், ஐம்பத்தி நாலு மணி நேரம். அப்போ ஒம்பது பாதத்துக்கு ஐம்பத்தி நாலு, ஒரு மணி ஒரு பாதத்துக்கு ஆறு மணி நேரம் தான் துல்லியமான கால பாதிப்பு. அதாவது ரெண்டே கால் நாளும் கவனம் கவனமாக தான் இருக்கணும். சந்திராஷ்டம நாள்னா கவனமாக இருந்துக்கணும். அதே போல் அஷ்டம சனி நாள்னாலும் கவனமாக தான் இருந்துக்கணும். எனினும் இது மிக முக்கியமான பாதிப்புகள் ஏற்படுத்தும் காலங்கள் இதை சொன்ன இந்த நூறு நாட்களும் அந்த ஆறு மணி நேரம். இந்த நூறு நாட்கள் நாம் கவனமாக இருக்கும்போது இந்த தாரைகள் ரீதியாக இன்னும் வடிகட்டி ஒரு ஒரு கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா ஒன்பது தாரைகளில் அந்த நூறு நாட்கள் வரும். அதில் மூணு தாரைகள் மட்டும்தான் அசுப தாரைகள். அப்போ தொள்ளாயிரத்தி தொண்ணூறு நாளுக்கு முப்பது நாள், வந்து பத்து நாளுக்கு மூணு நாள் முப்பத்தி மூணு நாள் மட்டும்தான் கடுமையாக பாதிக்கும். இதை அறிஞ்சிக்கிட்டு நீங்கள் ஈஸியாக செயல்பட்டுக்கலாம். நம்மளால் சொன்ன மாதிரி பாதம் உங்கள் பாதங்களை அறிஞ்சிக்கிட்டு சந்திராஷ்டமம் பாதங்கள் எட்டாவது ராசியில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும்போது எட்டாவது ராசியில் வரும்போது சந்திராஷ்டமம் ஆறு மணி நேரம் இதையும் தெரிஞ்சுங்க. சனியினுடைய பாதிப்பும் தெரிஞ்சு ஓரளவுக்கு மறுபடியும் புரியாதவங்க மறுபடியும் பார்த்தீங்கன்னா புரிஞ்சிக்கலாம். இந்த கால அளவையும் தெரிஞ்சுக்கிட்டு எந்த காலத்தில் வருங்கிறது நான் நட்சத்திர ரீதியாக விபத்து தாரை தாரைகளை சொல்லிப்படுறேன். அதை ஜாதக ரீதியாக அறிஞ்சிக்கிட்டு நீங்கள் மற்ற விவரங்களை ஈஸியாக அறிஞ்சு எளிசாக எழு இந்த ப பிரச்சனையிலேருந்து தப்பிச்சிக்கலாம். அடுத்து உங்களுக்கு வந்து இந்த சந்திராஷ்டமமும் சனியினுடைய பாதிப்புகளையும் நிவர்த்திக்கிறது வழி. ராகுக்கு எது அப்படித்தான் உங்களுக்கு பொறுத்தளவுக்கு எந்த பாதத்தில் சஞ்சாரம் செய்யணும்னு தான் பார்க்கணும் எல்லா கிரகத்தையும். அப்போ நம்முடைய பாதத்துக்கு அந்த பாதங்கள் வந்து வரும்போது அதனால நட்சத்திர பாதத்தில் வரும்போது அந்த பாதிப்புகள் கடுமையாக இருக்குது. அந்த காலத்தில் வர்ற சந்திராஷ்டம் மாதத்தில் வர்ற சந்திராஷ்டமம் நல்லா அறிஞ்சிக்கிட்டு இந்த விபத்து தாரையிலேயே அந்த மூணு தாரையிலேயே அறிஞ்சிக்கிட்டோம்னா நம்ம அந்த பாதிப்பு கடுமையான பாதிப்பு காலங்கள்லேருந்து நம்ம அன்னைக்கு வந்து எச்சரிக்கையாக நடந்துக்க முடியும். இதுதான் நம்மளுடைய ஜோதிட முன்னோர்கள், நம்ம தெய்வாம்சம் பொருந்திய ஜோதிட ஞானிகள் நமக்கு வழிகாட்டி சென்றுள்ள கருத்துக்களாகும். ஏன்னா முகூர்த்த நாளை தேர்ந்தெடுத்து நம்ம எல்லா முகூர்த்த நாளையும் பயன்படுத்துகிறோம் அல்லவா? எல்லா நாள்லையும் சனிக்கிழமை போய் ராகு காலத்துலேயே யமகண்டத்துலேயே தாலி கட்டுறதில்லை. அதே போல் தான் இந்த முகூர்த்த காலங்களையும் நீங்கள் அசுப காலங்களையும் தெரிந்து கொண்டு அதை தவிர்த்துருங்க. ஏன்னா நீங்கள் அவசியம் உங்களுக்கு வருங்காலத்தில் கண்டக சனி வரப்போகுது, அடுத்த சனி பயிற்சியில் அஷ்டம் சனி வரப்போகிறதுனால நீங்களும் கொஞ்சம் கவனமாக செயல்பட்டுக்கிறது கன்னிராசி என்பவர்களுக்கு முக்கிய அவசியமான ஒரு ப கருத்தாக இருக்குது இந்த பதிவு. ஏன்னா இந்த பதிவில் உங்களுக்கு வந்து அடுத்து எந்த நாட்களில் ஏற்படும் சந்திராஷ்டமம் அஷ்டம் சனி பார்த்தாச்சு, சனியினுடைய பாதிப்பு பார்த்தாச்சு. தாரைகள் ரீதியாக பார்க்கும்போது ஒரு மூணு தாரைகள் சொன்னேன். ஒன் மூணு தாரைகள் போது ஒரு தாரைக்கு மூணு நட்சத்திரங்கள ஒன்பது நட்சத்திரம் உங்களுக்கு ஆகாத நட்சத்திரம். இந்த நட்சத்திர நாட்களில் நீங்கள் பொதுவாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர் மூணு நட்சத்திரக்காரங்க இருக்கிறீங்க, ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் ஒன்பது நாட்கள் ஆகாது. அந்த ஒன்பது நாட்கள்லேயும் நீங்கள் வந்து சுப காரியங்கள் தொடங்கக்கூடாது, செய்யக்கூடாது, புது காரியங்கள் தொடங்கக்கூடாது, புது முதலீடு செய்யக்கூடாது, புது உறவுகள் செய்யக்கூடாது. எந்த காரியத்தையும் கொஞ்சம் அவசரம் இல்லப்படாமல் கவனமுடன் செயல்படுறது சிறப்பாக இருக்கும். அதே போல் இந்த நட்சத்திரக்காரர்கள் ஒன்பது நட்சத்திரக்காரர்களை நீங்கள் கணவன் மனைவி உறவுகள் நண்பர்கள் கூட்டாளிகளாக தேர்ந்தெடுக்குவது தவிர்க்கலாம். அல்லது தேர்ந்தெடுக்க வேண்டிய அவசியம் ஜாதக அவ கட்டங்கள் ரீதியாக ஆய்வு செய்து தேர்ந்தெடுப்பது சிறப்பாகும். உங்களை ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் பார்த்துடலாம். முதல்ல உத்தர நட்சத்திரக்காரனும் ஒன்பது நட்சத்திரம் ஆவாத நட்சத்திரம் எது அது? மிருகசீடம், சித்திரை, அவிட்டம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி. இந்த ஒன்பது நட்சத்திரங்களும் உங்களுக்கு ஆகாத நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்களில் சந்திரன் சஞ்சாரம் நாட்களில் சுப காரியங்கள் தவிர்த்துக்கிட்டு புது முதலீடுகள் புது காரியங்கள் செய்ய தவிர்த்துட்டு நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதே மாதிரி இந்த நட்சத்திரக்காரர்களை நீங்கள் இது வந்து ஒரு நண்பர்கள் கூட்டாளி உறவுன்னு கா உறவு கணவன் மனைவி உறவுகளாக தேர்ந்தெடுப்பதை தவிர்க்கலாம்.
அது உங்களுக்கு விபத்து ஏற்படும், கண்டங்கள் ஏற்படக்கூடிய நாட்கள் என்று எடுத்துக்கொண்டால் மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திரங்கள் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் நாட்களில் உங்களுக்கு விபத்தும் கண்டங்களும் ஏற்படும். அந்த விபத்தை வந்து பிரயாணம் தூரதேச பிரயாணங்களை ஓரளவுக்கு வெளியில் ரொம்ப தூரமாக போக வேண்டிய பிரயாணங்களை அன்னைக்கு தவிர்த்துக்கலாம். அதே மாதிரி பிரயாணம் செய்கிறப்போ நம்ம தலைக்கவசம் சாலை விதிகளை பயன்படுத்தி போதை வஸ்துக்கள் இல்லாமல் நம்ம மயக்க வஸ்துக்களை பயன்படுத்தி தவிர்த்தும் பிரயாணம் செய்வது சிறப்பாகும். நைட்டில் பிரயாணம் செய்யும்போது டிரைவிங்கை தவிர்த்துக்கிறது முடிஞ்சவரை நல்லதாகும் அந்த நாட்களில். அடுத்து வந்து உங்களுக்கு நோய்கள் ரீதியாக கண்டங்கள் ஏற்படும். அன்னைக்கு பழக்க வழக்கங்களால் அன்னைக்கு தீய பழக்க வழக்கங்களால ஒரு கண்டங்கள் ஏற்படும் வாய்ப்பு உண்டு. ஆரோக்கிய குறைவான உணவுகளை எடுத்துக்கிறதுனாலே வரும். உடனடியாக மருத்துவ ஆலோசனை பெற்று அதை நிவர்த்தி செய்து கொள்வது இந்த காலத்தில் எளிய முறையில் நமக்கு வசதி உள்ளது. அடுத்து உங்களுக்கு வந்து காரிய தடைகள், வியாபாரம், தொழில், வேலை வாய்ப்புகள் பிரச்சனைகள், குழப்பங்கள், அதே நேரத்தில் வந்து சிக்கல்கள் ஏற்படுற நாள் எதுன்னு பார்த்தோம்னா புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திர நாட்கள் உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அந்த நாட்களில் நீங்கள் கவனமுடன் பொறுமையுடன் செயல்படுவது சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக உங்களுக்கு வதை தர அதிக துன்பங்களை தரக்கூடிய நாட்கள் என்று எடுத்துக்கொண்டால் எல்லா வகையிலும் உறவுகளில் பிரச்சனை, காரியத்தில் பிரச்சனை, மற்றபடி வந்து வீணான வம்பு வழக்கு பிரச்சனைகள், காணாமல் போகிற தொலைந்து போகிற அனைத்து அசுப்பலன்களும் எந்த நாளில் ஏற்படும்னு பார்த்தோம்னா ஆயில்யம் கேட்டு ரேவதி நட்சத்திர நாட்கள் உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனை ஏற்படும். அந்த நாட்களை குறிச்சிக்கிட்டு நீங்கள் அந்த சந்திராஷ்டம் நாளும் அல்ல ஏழரை சனி அஷ்டம் சனி நடக்கிற நாளில் இணைஞ்சீங்கன்னா நீங்கள் ரொம்ப க கவனமாக இருந்துக்கணும். முடிஞ்ச வரல அன்றைக்கி வந்து ஸ்லோவாக போய் பைபாஸ் ரோட்டை போகிற போகிற மாதிரி தான் ஸ்லோவாக ஸ்பீட் பிரேக்கர் அந்த அந்த நாள் அவ்வளோதான். இதில் வந்து கவனமாக இருந்து செயல்பட்டு முன்ன சிறப்புடன் வாழுங்கள். வாழ்த்துக்கள். அடுத்தது அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் ஒன்பது நட்சத்திரங்கள்: திருவாதிரை, சுவாதி, சதயம், பூசம், அனுசம், உத்திரட்டாதி, அஸ்வினி, மகம், மூலம். இந்த ஒன்பது நட்சத்திரங்கள் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் நாட்களும் உங்களுக்கு ஆகாது. சுப காரியங்களை விளக்க வேண்டும். புது காரியங்கள் புது க முதலீடுகள் செய்வதை தவிர்த்துக்கணும். புது உறவுகள் எல்லா காரியங்களிலுமே கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டிய நாளாகும். அதே போல் வந்து இந்த நட்சத்திரக்காரர்களை நீங்கள் நண்பர்கள், கூட்டாளிகள், உறவுகளாக தேர்ந்தெடுப்பதையும் தவிர்த்து கொள்ளலாம். அடுத்து உங்களுக்கு விபத்துக்கள், கண்டங்கள் ஏற்படக்கூடிய நாட்கள் என்று எடுத்துக்கொண்டால் திருவாதிரை, சுவாதி, சதயம் நட்சத்திர நாட்களில் உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வரும். அந்த தாரை சொல்கிறோம்ல, தாரை அதிபதினு சொல்லும்போது விபத்து தாரைக்கு அதிபதியே ராகு தான். அதனால் ராகுவின் நட்சத்திரங்கள் உங்களுக்கு கடுமையான நட்சத்திரங்களாக தான் இருக்கும். ஆக இணைஞ்சதுன்னா கொஞ்சம் கடுமையாக பிரயாணத்தை ஜாக்கிரதையாக இருந்துங்க. தூர வழி பிரயாணங்களை தவிர்த்துக்கலாம். அன்னைக்கு ஆரம்பிக்கிறத தவிர்த்துக்கலாம். இப்போ ஒரு அன்றாட செய்ய வேண்டிய கடமைகளுக்காக போக வேண்டிய பிரயாணங்களில் பாதுகாப்புடன் தலைக்கவசம் அணிந்து சாலை விதிகளை பயன்படுத்தி போதை வஸ்து மயக்க வஸ்துக்களை தவிர்த்தும் பிரயாணம் செய்வது சிறப்பாகும். அடுத்து உங்களுக்கு வந்து காரிய தடைகள், வேலை, தொழில், வியாபாரம் போன்ற வருமான சிக்கல்கள், பிரச்சனைகள், தடை தாமதங்கள், குழப்பங்கள் ஏற்படக்கூடிய நாட்கள் பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரங்கள் சந்திரன் சஞ்சாரம் நாட்கள் பிரச்சனைகள் ஏற்படும். அந்த நாட்களில் நீங்கள் வந்து கவனமுடன் பொறுமையுடன் செயல்படுவது சிறப்பாகும். அதே போல் வந்து உங்களுக்கு வந்து எல்லா வகையிலையும் துன்பங்கள், உறவுகள்னால் பிரச்சனை, அதே மாதிரி வர்ற தீய பழக்கவழக்கங்கள், தீய நண்பர்களின் சேர்க்கை, தீய பிரச்சனைகள் வரக்கூடிய காலங்கள் எடுத்துக்கிட்டால் அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திர நாட்களில் உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனை வரும். ரொம்ப கவனமாக இருந்து அந்த நாட்களில் நீங்கள் பொறுமையுடன் நிதானத்துடன் செயல்பட்டு அந்த ஸ்பீட் பிரேக்கர் தாண்டிக்கணும். எனவே அப்போ கவனமுடன் செயல்பட்டு நீங்கள் சிறப்புடன் வாழுங்கள். வாழ்த்துக்கள். அடுத்து சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒன்பது நட்சத்திரங்கள். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி, பரணி, பூரம், பூராடம். இந்த ஒன்பது நட்சத்திரங்கள் உங்களுக்கு ஆகாத நட்சத்திரங்கள். அப்போ இந்த ஒன்பது நட்சத்திரங்கள்லாம் நீங்கள் சுப காரியங்கள், புது முதலீடுகள், புது காரியங்கள் செய்வது தவிர்த்துக்கணும். அதே மாதிரி வந்து புது இந்த க நட்சத்திரக்காரர்களோட உறவுகள் வைத்துக் கொள்வதும் தவிர்க்கிறது சிறப்பு. அதாவது நண்பர்கள், கூட்டாளிகள், கணவன் மனைவி உறவுகளாக தேர்ந்தெடுத்துக் கொள்வது தவிர்ப்பது சிறப்பு. அடுத்து உங்களுக்கு விபத்து கண்டங்கள் கூடக்கூடிய நாட்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா புனர்பூசம் பூ புனர்பூசம் விசாகம், புரட்டாதி. ஆக இந்த நட்சத்திரங்களில் சன் அன்னைக்கு வந்து சந்திரன் சஞ்சாரம் செய்யும் நாட்டில் வந்து நீங்கள் வந்து பிரயாணங்களை வெளி தூர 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 வழி பிரயாணங்களை தவிர்த்துக்கலாம். டெய்லி செய்கிற பிரயாணத்தில் பாதுகாப்புடன் தலைக்கவசம் அவன் அணிந்து கொண்டு சாலை விதிகளை பயன்படுத்தியும் போதை வஸ்துக்களை நிவர் தவிர்த்தும் நீங்கள் பிரயா கவனமுடன் பிரயாணம் செய்வது சிறப்பாகும். அதே மாதிரி நோயினால் அன்னைக்கு வந்து பிரச்சனைகள் வரும். ஏன்னா வந்து தேவையில்லாத உணவு பழக்கவழக்கங்கள்னாலே உடல் பாதிக்கும். இல்லை அந்த அறிகுறி அன்னைக்கு தெரிஞ்சால் உடனடியாக மருத்துவ ஆலோசனை பெற்று அதை சீர் செய்து கொள்வது சிறப்பாகும். அடுத்து உங்களுக்கு காரிய தடைகள், வம்பு வழக்கு பிரச்சனைகள், காரியங்கள் தடை தாமதங்கள் போன்ற அனைத்துமே ஏற்படக்கூடிய சிக்கல்கள், குழப்பங்கள் ஏற்படக்கூடிய நாட்கள், வேலை, வருமானம், தொழில் வகையிலும் ஏற்படக்கூடிய நாட்கள். ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திர நாட்களில் உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அந்த நாட்களையும் கவனமாக செயல்பட்டுக்கிட்டு அடுத்து நான் பொறுமையுடன் செயல்பட்டு நிதானமுடன் செயல்பட்டு அதை தவிர்த்துக்கொள்ளலாம். அடுத்து உங்களுக்கு வதை, துன்பம், பிரச்சனைகள் நண்பர் கூட்டாளி உறவுகளாலே வரும். ஒரு பொருள் தொலைகிறது அதிக பொருள் பொருளாதார இழப்புகள்னாலே வரும். முக்கியமாக வந்து தேவையில்லாத விஷயம் அடுத்தவங்க விஷயத்தை தலையிடக்கூடாது. அதே மாதிரி அடுத்தவங்களுடைய அடுத்தவங்ககிட்ட நம்ம விஷயங்களை அதையும் ரகசியங்களை சொல்லக்கூடாது. அந்த நாட்கள் பரணி பூரம் பூராட நட்சத்திர நாட்கள் அந்த மாதிரி கவனமுடன் செயல்பட்டுக்கணும். அந்த மாதிரி செயல்பட்டுக்கிட்டிங்கன்னா நீங்கள் அனைத்து வித தடைகள், தாமதம், பிரச்சனைகளிலிருந்து நிச்சயமாக தற்காத்து கொள்ள முடியும். இந்த மாதிரி சரி சரியான வழிகளை தேர்ந்தெடுத்து நீங்கள் அசுபமான காலங்களில் கவனமுடன் பொறுப்புடன் செயல்பட்டு சிறப்புடன் வாழ வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.